ஒருத்தர் இறந்துட்டா போதும்பா நானும் அவருக்கு வாரிசு தான் அப்படின்னு பல பேர் சொத்து பிரச்சனை பண்றதுக்காகவே சொல்லலாம் உண்மையிலேயே இறந்தவருக்கு யாரு வாரிசு பேப்பரை படிச்சா போதும் ரொம்பவே ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் இந்த பேப்பர்ல வாரிசா அரசாங்கத்தோட பார்வையில கருதப்படுவாங்க அப்படிங்கறத அரசு ஒரு அரசாணையா வெளியிட்டு இருக்கும் பாத்தீங்களா அந்த தான் என் கையில இருக்கிற இந்த பேப்பர் அதனால இந்த பேப்பர்ல இருக்கிறத நாம தெரிஞ்சிட்டாலே போதும் ஏல நீ வாரிசு கிடையாது நாங்க மட்டும்தான்ல வாரிசு அப்படின்னு உங்க

போன அந்த கணவன் மனைவிக்கும் குழந்தைகள் இருந்தா அந்த குழந்தைகளும் வாரிசு அது மட்டுமல்ல அவங்க சட்டப்பூர்வமாக ஏதாச்சும் குழந்தைய தத்தெடுத்து வளர்த்துட்டு அந்த குழந்தையும் இவர்களுக்கு வாரிசுகள் அடுத்து ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்றாங்கன்னா இறந்தவரின் பெற்றோர் அதாவது ஒரு கணவன் மனைவி இறந்தாங்கல்ல அவங்களுடைய பெற்றோர்களும் வாரிசுகள் அடுத்து நாலாவது சிச்சுவேஷன் என்னன்னா குழந்தைகள் இன்றி கணவன் மனைவி இருவருமே இருக்கும் நேர்வில் அதாவது குழந்தையே இல்லாம கணவன் மனைவி ரெண்டு பேருமே இறந்து போயிருந்தாங்கன்னா யாரெல்லாம் வாரிசுகள் சொல்றாங்கன்னா இறந்தவர்களின் பெற்றோர் அதாவது ஒரு கணவன் மனைவி குழந்தைகளே இல்லாம இறந்து போனாங்கல்ல அவங்களுடைய பெற்றோர்கள் தான் வாரிசுகள் அடுத்து இரண்டாவது பாயிண்ட்ல என்ன போட்டுக்காங்கன்னா இறந்தவரின் உடன் பிறந்தவர்கள் சகோதரர்கள் மற்றும் சகோதரிகள் அதாவது குழந்தையே இல்லாம ஒரு கணவன் மனைவி இறந்து போனாங்கல்ல அவங்க கூட பிறந்த சகோதர சகோதரிகளும் வாரிசுகள் தான் நல்லா நோட் பண்ணிக்கங்க சகோதரன் மட்டுமல்ல சகோதரிகளும் வாரிசுகள் தான் அடுத்து அஞ்சாவது சிச்சுவேஷன் என்னன்னா இது பாத்தீங்கன்னா கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான சிச்சுவேஷன் அதனால அதை நாங்க இப்ப ஸ்கிரீன்ல போடுறோம் அதே மாதிரி நாங்க இப்போ சிம்பிளா சொல்றோம் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க அதாவது இது என்ன சிச்சுவேஷன் ஒரு நபர் இருக்காரு அவருடைய மனைவி இறந்துட்டாங்க அப்படி இல்லனா அவருடைய மனைவி லீகலா டைவர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சுட்டாங்க அப்படி இல்லனா இனமுறை சட்டத்தின்படி இவரை பிரிஞ்சிட்டு மறுமணம் பண்ணிக்கிறாங்க அப்படி இல்லனா கல்யாணமே பண்ணிக்காம தனியா வாழ்ந்துட்டு இருக்காரு இப்போ அந்த நபர் இறந்துருதார் இப்போ இறந்த அந்த நபருக்கு யாரெல்லாம் வாரிசுகள்னா அந்த நபர் உயிரோடு இருக்கும்போது போது ஒரு பண்ண திருமணம் பண்ணி டைவர்ஸ் பண்ணாரு அவங்களுக்கு ஒருவேளை இந்த நபர் கூட சேர்ந்து பெற்றுக்கிட்ட குழந்தைகள் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை மட்டும் இவரோட வாரிசு ஆனால் டைவர்ஸ் வாங்கிட்டு போன அவருடைய மனைவி இந்த நபருக்கு

அவர் கொடுத்த வாரிசு சான்றிதழை ரத்து செய்யறதுக்கு முழு அதிகாரம் இருக்குது நீங்க அந்த பொய்யான வாரிசு சான்றிதழை கோர்ட்டுக்கு போய் நடத்தி ரத்து தான் விஷயம் கிடையாது உங்களுக்கு கொடுத்த உண்மை தெரியும் பட்சத்துல அவரே ரத்து பண்ணிக்கலாம் அதனால தயவு செய்து வாரிசு சான்றிதழ் வாங்குற விஷயத்துல சில வாரிசுகளை மறைச்சு கண்டிப்பா வாங்காதீங்க அப்படி வாங்குறது கொலை செய்யறதுக்கு சமம் நல்ல மனசை யாரும் அப்படி பண்ண மாட்டோம் இது ரொம்ப கேவலத்திலும் கேவலத்திலும் கேவலமான செயல்